இயக்குனர் ஜே எஸ் கே இயக்கத்தில் உருவாகியுள்ள ஃபயர் என்ற படத்தில் ரச்சிதா மகாலட்சுமி நடித்திருக்கிறார். இந்நிலையில் ரச்சிதாவின் பிறந்த நாள் முன்னிட்டு படக்குழு கிளிம்ஸ் வீடியோவை வெளியிட்டுள்ளது. அதில் ரச்சிதா படு கிளாமரான ரோலில் நடித்து ஷாக் கொடுத்துள்ளார். நாச்சியார்புரம், நாம் இருவர் நமக்கு இருவர், இது சொல்ல மறந்த கதை, புது புது அர்த்தங்கள் போன்ற சீரியல்களில் நடித்துள்ளார். ஜீ தமிழில் ஒளிபரப்பான புது புது அர்த்தங்கள் சீரியலுக்கு பிறகு எந்த சீரியலிலும் ரச்சிதா நடிக்கவில்லை. ஷிவானி நாராயணனின் லேட்டஸ்ட் கிளாமர் போட்டோஷூட் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வைரலாகி வருகிறது. லோகேஷின் விக்ரம் படத்தில் விஜய் சேதுபதிக்கு மனைவியாக நடித்து அசத்தினார். தொடர்ந்து அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்க வீட்ல விசேஷம், டிஎஸ்பி வடிவேலு நடித்த நாய் சேகர் ரிட்டர்ன்ஸ் மற்றும் பம்பர் உள்ளிட்ட படங்களில் நடித்துள்ளார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.